முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அரபு மரக்க ரோட்டை பிரேக் பண்ணிக்க.
சிரமம். இருகை பந்தயம் பெரிய மாடு துவக்கம் பரிசு 50,001, கொடிக்கு ஒரு மின் விசிறி. கார் போயிருக்கா இருங்க, கார் போங்க அண்ணா போங்க. பஸ் ஸ்டாண்ட்ல ஓரம் கட்டுங்க.
சீனியர் ஐயா அவர்கள் துவக்கி இருக்கிறார். மாடு விட்டாச்சு, வாழைக்காரர்கள் வாழத்தை போடுங்க.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம்
மாடு விட்டாச்சு, விளைவிக்கிற மாடு
இரண்டாவதாக
கடமாட்டின் உரிமையாளர்களும் கரிச்சாமாட்டின் உரிமையாளர்களும் தங்களது மேடைகளை விடுவிக்குமாறு கடமாடு கரிச்சாமாட்டிற்கான பதிவு நடைபெறுகிறது.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், மூன்றாவதாக பட்டணம் உமர் அவர்களுடைய நான்காவதாக திருவாபாடி KP Manimuthu சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக உசிலங்காடு ரால்பண்ணை SP Das Mottaiyandi Annadurai Siva அவர்களுடைய மாள். ஆறாவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilangavai ASK Surya brother. Sir நல்லா ஓரம் கட்டிட்டு பாடிக்கங்க. முன்னாடி போறவங்க வர்ற வண்டியில ஒதுக்கி விட்டு போங்கப்பா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சுதந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Bava. பச்சை ஒதுக்க முன்னாடி போறாரு ஒதுக்க ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி சரவணன். இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். பஸ் அப்படியே நீங்க ஓரமா நிப்பாட்டிக்கங்க.
போனேன் போனேன்.
மூன்றாவதாக SP Pattanam SR என்கோ SPM Salam SMS Umar அவர்களுடைய மாள். முன்னாடி போற வண்டியில ஒதுக்கிக்கிட்டே போங்க, பைக்கில் போறவங்க. தற்பொழுது நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das Siva அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி ஆதிபாரி நம்ம கூட இல்லையாமா, நம்ம கார் குறைச்சு போகுது. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள்.
அங்கிட்டு போய்ங்கண்ணே. அப்படி போய்ங்க, அப்படியே விட்டுருவான்.
தற்பொழுது ஐந்தாவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilangavayal ASK Surya brother. ஆறாவதாக மருந்தூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam. ஏழாவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பர். இரண்டாவதாக SP Pattanam SRN SPM Salam SMS Umar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய மாவிலங்காவையில் ASK Surya brothers அவர்களுடைய மாடு.
என்ன விடு.
ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das அவர்களுடைய
ஆனால் போய்க்கணும் போய்க்கணும் போய்ங்க போய்ங்க போய் போய்
வந்துச்சா?
ஆ ஓட்டுற அப்படின்னு தமிழ் வைக்கிறான்.
வந்துச்சா?
அவர்களுடைய
சென்றாங்க சென்றாங்க எடுத்து.
தற்பொழுது ஆறாவதாக மருந்தூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயனாக்கலாம். ஏழாவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. எட்டாவதாக PR Pattanam Y Raja Vithur Muthumari Sivan studio. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ARK Ambal, Trichy Thiruverumbur Roshanali Baba. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையில் சரவணன். இரண்டாவதாக பொன் பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கிள் சாமி கார் போட்டும். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron அசிலா மருந்தூர் நாச்சியார் சுப்பு தேவர் கவுட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். வண்டி இறக்கு கவனம். கார் லேசா போட்டும். கார் போய்கிட்டே கார் போட்டுமே, கார் போட்டுமே, லேசா ஓட்டிக்க. அண்ணா நீங்க வாங்கின பைக்கு பூரா கமிட்டி உள்ள போய் வீடியோக்குள்ள போய் மறுபடியும் தம்பி முன்னாடி போயா, போக முன்னாடி வீடியோக்குள்ள போக கூடாது. கார் போட்டும், கார் போட்டும், கார் போட்டும், டிரைவர் கார் போ, கார் போய்கிட்டே இரு. மீன்பண்ணை குமார் ARK Ambal, Trichy Thiruverumbur Roshanali Baba. இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை முச்சிலங்காடு ரால்பண்ணை SP Das வார் சிவா. நான்காவதாக மருந்தூர் நாச்சியார். தற்பொழுது நான்காவதாக SP Pattanam SR Anbu SPM Salam SMS Umar அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam அவர்களுடைய மாடு. தஞ்சை மொட்டையாண்டி அண்ணாதுரையா ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணமா?
மீண்டும் முதலாவதாக சிவந்தி நாதபுரம் மீன் பண்ணை, இரண்டாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர், மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das bar Siva. Car போட்டு போட்டுமியா போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா. நான்காவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader அயன இஸ்லாம் மரங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர். ஐந்தாவதாக SP Pattanam SR அன்போ SPM Salam. எப்பா எப்பா ஒண்ணு போகுதுன்னா சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை. மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி மரங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர். பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron அஸ்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி. ஏழாவதாக SP பட்டணம் லாரி கிடக்கு கவனம். பாரதியா அரிமளத்தை சார்ந்த சலீமா மாங்குடி இளையவர் பேரன் குமாரா. கொடிக்கு ஒரு பேனு. மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மேம்பண்ணை குமார் ARK அத்தாள் திருவெறும்பூர் ரோஷனலி பாலா அவர்களுடைய மாடு. மாடு போங்க. உங்களை பார்த்துட்டா வருது சிவன் ஸ்டுடியோவை. மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. ஐந்தாவதாக மீண்டும் தற்பொழுது ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார். நான்காவதாக திருவரப்பாடி KP Manikandan தேவர் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பெரிய சாமி. ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார். ஆறாவதாக திணையாகுடி கருப்பையா தேர்வு நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilankaval ASK Surya brother. Thanjavur பெரிய டிரைவர் அப்படியே ஓரம் கட்டிக்கிறாங்க. தஞ்சகூடி கொடுத்தாங்க.
அப்படியா? போங்க முன்னாடி போங்க.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம். போடு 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 போடு.
கொடமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள் திருவரம்பூர் ரோஷன் அலி பாபா. இரண்டாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. நான்காவதாக திருபாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PA Periyasamy. ஓட்டுறா கரண், அந்த சைடில் ஒன்று வருது, அதையும் சேர்த்து ஓட்டுறான். இப்ப போய் தள்ளிக்கங்கப்பா, தள்ளிக்கங்கய்யா. அப்படியே சுத்திக்கிட்டு முன்னாடி போகுது, அவ்வளவுதான்.
வாங்கிட்டாப்ல வாங்கிட்டாப்ல போங்க, வாங்கிட்டாப்ல போங்க.
ரோஷன் அலி பாபா திருவெறும்பூர் கார்போட்டு. இரண்டாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் PA Periyasamy. நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள் திருவரம்பூர் ரோஷன் அலி பாபா. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. 4 மாடு தனியா. எங்க பாப்போம்? ஏத்தநாட்டை சார்ந்த சீனியா, வெங்களூர் அங்குசாமியா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, கொட்டகுடி ஆதிபாரதியா.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Trichy Thiruverumbur Roshan Ali Baba. போட்டும் போட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையில் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம். நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன். கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Trichy Thiruverumbur Roshan Ali Baba. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாளர் தேவர். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. 8 மாட்டுல 4 மாடு தனியா. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் ரெண்டு இருக்க. மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் கார்போட்டு.
கட் அவுட் அடிக்கணுமே 10 கட்டு. ஓடி ஓடி
இரண்டாவதாக பொன் பேசி மருது பாண்டிய வல்லாளத்தேவர்.
10 கட்டு அடிக்கணும்.
தற்பொழுது மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா.
ரதனு சவுண்ட் அடிக்கணும். ரதன்
நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. வாங்க விநாயகா, இந்த மாட்டுக்கிட்டே போறது என்ன? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதமாடு திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள் அவர்களுடைய மாடு. நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு.
அந்த செட்டை கழிச்சுட்டா போதும். விடுங்க விடுங்க விடுங்க.
நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das. எங்க பொன்பேத்தியா மொட்டையாண்டியா? நல்லா ஓட்டிக்கிறங்க, பெரிய ஈசிஆர் ரோடு. தற்பொழுது இரண்டாவதாக மொட்டையாண்டி, மூன்றாவதாக பொன்பேத்தி, நான்காவதாக திருவாப்பாடி. முதமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா சரவணன். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி ஆனந்தன். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். போட்டும் போட்டி வருகின்ற சாரதி அங்கு சாமி கரண். உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு. தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரமா, புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணா துறையா, பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM பெரியசாமியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார், திருச்சி திருவெறும்பூர் அம்பாள், திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மாடு. ஐயா தள்ளிக்கிறங்க. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா அவர்களுடைய மாடு. போட்டோம். மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா, தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva Mavilangavayal ASK Surya brothers அவர்களுடைய மாடு. அப்பா அப்பா 3 மாட்டுக்கு முன்னாடி பைக் போடாதியா, பரிசு 4 இருக்கு, பைக் பாருங்க. கமிட்டியா இருந்தாலும் பைக் வராது, சொன்னா கேளுங்க. முன்னாடி வாங்க, பைக் பாடுங்க, கார் போட்டோம். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா ARK அம்பாள். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ராசி வழக்கறிஞர் RK Siva. அப்பா உங்களை தான் சொல்றேன், மூணாம் மாட்டு பின்னாடி பைக் போடாதீங்க. மாட்டை பார்த்தா தான் மாடு வந்து பிடிக்கும். ஒண்ணு முன்னாடி வாங்க, இல்ல பைக்கை நிப்பாட்டுங்க. கமிட்டியா இருந்தாலும் சொல்றதை கேளுங்க. மாடு வந்து சேரணுமா இல்லையா? மாட்டை பார்த்தா தான் மாடு வந்து சேரும். ஓரமா நிப்பாட்டுங்க, இல்லைன்னா 4 மாட்டுக்கு பின்னாடி வாங்க. உங்களை தானே சொல்றேன், அப்புறம் சொல்றதை கேட்குதா இல்லையா? கார் போட்டும், கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாவா சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. மூன்றாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilangavayal ASK Surya brother. ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader iron இஸ்லாம்.
3 மாடு தனியா, 4வது மாடு தனியா, 5வது மாடு தனியா. லாரியை ஓரம் கட்டிக்கங்க நல்லா. லாரி கிடக்கு, சாரதிகள் கவனம். கார் போட்டுமியா? பாரதி ஆனந்தன். அந்த பைக்கு என்னதான் சொல்றீங்க? நிப்பாட்டுறீங்களா? இங்க நான் போலீஸ் வர சொல்லுவா.
போங்க போங்க போங்க.
தமிழ்ல தானே சொல்றேன், இவ்வளவு நேரமா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு.
வேணாம் வேணாம் போங்கண்ணே.
தம்பி கிளாமர் நம்ம கமிட்டி நீனே பேச முடியும். இப்படி வந்தீங்கன்னா எப்படி மாடுவோம்? பின்னாடி மாடியா. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva Mavilangavayal ASK Surya brother. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Abdullah Maruthur Nachiyar. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார்.
போங்க போங்க, ஓட்டுறா பாரு போங்க.
திருவரம்பூர் ரோஷனலி பாபா ARK அப்பா. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை SP Das. நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilangavayal ASK Surya brother. அவ்வளவுதான், இன்னும் அரை மைல் கூட இல்ல. 50,001 ஏத்தநாட்டை சார்ந்த சீனியா, கொட்டகுடி ஆதி பாரதியா, வெங்கலூர் அங்குசாமியா, மாவிலங்காவையில் சுப்பையாவா? போகட்டும். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். SP Das ரால்பண்ணை பார் சிவா அவர்களுடைய மாள்.
மாடு பின்ன வந்துருக்கு.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
அஞ்சால் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் பார்வதியை சார்ந்த ராமலிங்கம் குடும்பத்தார்கள் நடத்துகிற
நான்காவதாக துணையாகுடி வழக்கறிஞர் சிவா மாவிலங்காவையில் ASK Surya brother. தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபாவா மொட்டையாண்டி அண்ணாதுரையா? எங்கே பாப்போம். மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா, சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அப்பா. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை. கார் போட்டு, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போயா, கோடு தாண்டிரு. மூன்றாவதாக பொன் பேஜ் அப்படியே உறங்கடிக்க நிக்கட்டும்.